Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் சந்தோஷமா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையுமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். பிரியமானவர்களே, வேதம் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறது? நீங்க இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்க. இந்த உலகத்தோடு உள்ள ஜனங்களை மாதிரி நீங்க என்ன செய்யாதீங்க, வேஷம் போடாதீங்க. நீங்க கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்க புதிதாக்கப்பட்ட மனதை உடையவர்களாக மாறுங்கள் என்று சொல்லி நமக்கு வேதம் அறிவுரை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, ஆலயத்திற்குள்ளாக நாம் ஒரு மனநிலையுடனும் அதுக்கு ஆலயத்தில் விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறமாக உலகத்தை சந்திக்கும் பொழுது வேறு மனதை உடையவர்களுமாக நாம் என்ன செய்யக்கூடாதாம்? வேஷம் போடக்கூடாதாம். பிரியமானவர்களே, இன்னும் கூட யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், இரு மனம் உள்ளவன் தன் வழிகளில் நிலையற்றவனாயிருப்பான். டூ மைண்ட், இப்படியா செய்யலாம் அப்படி செய்யலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா அது ரெண்டையுமே நம்மளால ஒழுங்கா செஞ்சு முடிக்க முடியாது. தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாயிருப்பான் இரு மனம் உள்ளவன். பிரியமானவர்களை, ஏதாவது ஒரு மனதுடன் ஒன்று கர்த்தரை தெய்வம் என்று சொன்னீர்கள் என்றால் கர்த்தரை வணங்குங்கள், பாகாலை தேவன் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் பாகாலை பின்தொடருங்கள் என்று எலியா தீர்க்கதரிசி அன்றைக்கு எச்சரித்தார் மக்களை. எங்க இருக்கிறது? ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கும் வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்துல தேவனுக்கு ஒரு இடம், மற்ற காரியங்களுக்கும் நம்மளுடைய இருதயத்துல இடம் என்று சொன்னால் தேவனால் அதில் வாசம் பண்ண முடியாது. நம் இருதயத்தை முற்று முடிய தேவனுக்கே கொடுக்க வேண்டும். பாருங்களேன், அப்பொழுது அப்பொழுதுதான் தேவனால் நம் இருதயத்தில் வாசம் பண்ண முடியும். பிரியமானவர்களை, நம்மையும் நம் இருதயத்தையும் நாம் தேவனுக்கு பரிசுத்தமாக்கி அவருக்கு உகந்த பலிகளாக நாம் செலுத்த அழைக்கப்படுகிறோம். இன்னும் கூட வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் பதினாறாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். நீ இப்படி குளிருமின்றி அனலுமின்றி வெது வெதுப்பா இருக்கிறபடினால் உன்னை என் வாய் நின்று வாந்தி பண்ணி போடுவேன். பிரியமானவர்களே, நீ குளிராவும் இல்ல அனலாவும் இல்ல, நீ வெது வெதுப்பா இருக்கிறாய். உன்னை எனக்கு என்ன செய்ய முடியாது, உட்கொள்ள முடியாது, நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று தேவன் இரு மனம் உள்ளவர்களை பார்த்து எச்சரிக்கிறார்.
இன்றைக்கும் நாம் தேவனை உறுதியாய் பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். உலகத்துக்கும் தேவனுக்கும் நம்மால் என்ன செய்ய முடியாது? ஊழியம் செய்ய முடியாது. ஒருவனை பகைத்து ஒருவனுக்கு ஊழியம் செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுங்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரையும், பாகால் தெய்வமானால் பாகாலையும் வழிபடுங்கள் என்று அன்றைக்கு எலியா தீர்க்கதரிசி மக்களை எச்சரித்தார். பிரியமானவர்களே, நாம பரிசுத்தமாய் வாழணும் நம்ம ஆசைப்படுகிறோம். ஆனா உலகத்துக்குள்ளாக கடந்து போகும் பொழுது நாம் கரைப்பட்டு போகிறோம். நம்மளால அந்த பரிசுத்த ஜீவியத்துல நிலை நிற்க முடியாமல் போகிறது. அதற்கு காரணம் என்ன? நம் தேவனை மிகவும் என்ன செஞ்சோம், லேசா நம்ம நினைச்சிருந்தோம். அவர் கிருபை நிறைந்த தேவன், நம் பாவங்களை அவர் மன்னிப்பார் என்று நம்ம நினைத்துக் கொள்வதனால் தான் நாம் என்ன செய்யறோம், நம்ம ஆண்டவருடைய பரிசுத்தத்தை குறித்து எச்சரிக்கை இல்லாதவர்களாக இருக்கிறோம். இன்னும் கூட நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான். அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் நமக்கு அநேக வார்த்தைகள் நம்மை நோக்கி வந்திருக்கும். நீ பரிசுத்தமாகு, நீ தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை செய், தேவனுடைய சித்தம் இன்னதென்று அறிந்து அதன்படி நட என்று சொல்லி நமக்கு ஆலயத்திலும் சரி பிற காரிய எது மூலமாவது தேவ வார்த்தைகள் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்யணும், அதை கட்டி தளிக்கணும். இன்னும் நம்மளுடைய மாம்ச இச்சைகளின்படியே நடந்து கொண்டு தேவன் எனக்கு கிருபை உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படி அல்ல. தேவன் நம்ம தேவனுக்கு ஏற்ற பிரியமுள்ள ஜீவ ஜீவனம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நம்ம இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி இந்த உலகத்தின் காரியங்களையும் அதன் இச்சைகள் ஆசைகள் எல்லாவற்றையும் நம்ம வந்து நம்ம விட்டு எடுத்து போட்டு தேவனை மாத்திரம் நம்ம என்ன செய்யணும், உறுதியாய் பிடித்துக் கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இது நம்முடைய பலனால முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தின் வல்லமையினாலும் அவருடைய கிருபையினாலும் மாத்திரம்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், பரிசுத்தமா இருக்க முடியும். ஆனால் நமக்கு அந்த ஆசை வேண்டும் பாருங்க இருதயத்துல, நான் உலகத்தை பின்பற்ற மாட்டேன், நான் தேவனை மாத்திரம் பின்பற்றுவேன், என் இருதயத்துல வேற எதுக்கும் இடமில்லை, உலக ஆசைகளுக்கும் உலக இச்சைகளுக்கும் என் இருதயத்துல இடமில்லை, தேவனுக்கு மாத்திரம்தான் என்னுடைய இருதயத்துல இடத்தை நான் கொடுப்பேன் என்று சொல்லி நாம் ஆசைப்பட வேண்டும். அந்த ஆசையை தேவன் என்ன செய்வாரா, கனப்படுத்துவார். அப்பொழுது நமக்கு என்ன செய்வார், பலனை தருவார். பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீர் பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. இருமனம் உள்ளவன் தன் வழிகளில் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று நீங்க சொன்னீங்கப்பா. அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிற மனுஷன் சடுதியிலே சகாயம் என்று அப்பா நாசமாவான் என்று சொன்னீங்கப்பா. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெது வெதுப்பா இருக்கிறபடினாலே உன்னை நான் வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொன்னீங்கப்பா.
நாங்க எங்களுடைய ஆதி அன்புக்கு திரும்ப உதவி செய்யுங்க ராஜா. உம்மை மாத்திரம் நாங்கள் உறுதியாய் பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜா. முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உம்மை பின்பற்ற உதவி செய்யுங்கப்பா. இந்த உலகத்தின் காரியங்களை, இந்த உலகத்தின் ஆசைகளை, இச்சைகளை நாங்க வெறுத்து ஒதுக்கி தள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உமக்கு முன்பதாக உகந்த பலியாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. நீர் விரும்பும் பலியாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த காரியத்துல நம்ம என்ன செய்யணும்னா உறுதியா இருக்க ஆரம்பிக்கணும். கொஞ்சம் சீரியஸ் எடுக்க சீரியஸா எடுக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா ஆண்டவருடைய வருகை மிக சமீபம். இப்ப நம்ம ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக அவருடைய சித்தம் இன்னதென்று பகுத்தறிய தக்க மனதை உடையவர்களாக நம்மை நாம் மாற்ற அழைக்கப்படுகிறோம். ஆஹ் இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அநேகருக்கு ஷேர் பண்றது மூலமா நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்றீங்கன்னு என்று அர்த்தம். ஆஹ் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.